வணக்கம் Maruthu உறவுகளே, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் மக்களின் சந்தேகங்களையும் பதிவு செய்தேன். அதற்கெல்லாம் உரிய பதில் அளிக்க திராணி இல்லாமல் சமூக வலைதளங்களில் அவதூறு பரவுகிறது என்று கூறுகிறீர்களே, என்ன அவதூறு பரவியது? உங்கள் கட்சிக்காரர்கள் தமிழ்நாடு மாணவர் சங்கம் என்ற பெயரில் போஸ்டர் ஒட்டிக் கொண்டு இருக்கிறார்களே, அந்த அவதூறா? உங்கள் அரசின் காவல்துறை பிரச்சாரம் செய்ய ஒதுக்கிய இடத்தில் உள்ள குளறுபடிகள், திமுகவின் வழக்கமான ஆம்புலன்ஸ் அரசியல், தடியடி நடந்த காட்சிகள் வெளிவந்து அதை பற்றி பொதுமக்கள் பேசுவது இவை எல்லாம் வதந்தியா? பொறுப்போடு நடந்து கொள்வது என்றால் என்ன? உங்கள் அமைச்சர் ஒருவர் அழுவது போல் நடிக்கத் தெரியாமல் மாட்டிக்கொண்டாரே, அதுவா? அல்லது உங்கள் மகனும் துணை முதல்வருமானவர் கரூர் வந்து சம்பிரதாயத்திற்கு போட்டோஷூட் எடுத்த கையோடு துபாய்க்கு வெக்கேஷன் பறந்து சென்று விட்டாரே, அதுவா? கள்ளக்குறிச்சியில் உங்கள் ஆட்சியின் அலட்சியத்தால் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்களுக்கு கனக்காத இதயம், கலங்காத கண்கள் இப்போது மட்டும் கலங்குகிறதா? சென்னை ஏர் ஷோவை நீங்கள் குடும்பத்துடன் உட்கார்ந்து கண்டு களித்த போது கூட்ட நெரிசலில் சிக்கி ஐந்து பேர் உயிரிழந்தார்களே, அப்போது மட்டும் வீட்டிலேயே இருக்க முடிந்ததா? யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே? எதிர்க்கட்சிகள் யாரும் இதுவரை எந்த அரசியலும் செய்யவில்லை. ஆனால் உங்களின் இந்த வீடியோதான் பல அரசியல் சந்தேகங்களை ஏற்படுத்துகிறது. இதில் இன்னும் கொடுமையாக நீங்கள் அமைத்த ஒரு நபர் விசாரணை ஆணையம் விசாரிக்கும் காட்சிகள் ஊடகங்களில் தொடர்ந்து வருகின்றன. அதை பார்க்கும் மக்களுக்கே இது ஒருதலைபட்சமான அரசின் தவறுகளை மூடி மறைக்கும் ஐவாஷ் ஆணையம் என்பதை காட்டுகிறது. மக்களுக்கு விடியா அரசின் விசாரணை மீது நம்பிக்கை இல்லை. கரூர் துயரத்திற்கான உரிய நீதி கிடைக்க, நடந்தது என்னவென்று மக்களுக்கு உண்மை நிலை தெரிய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்களே, மக்கள் துயரத்தில் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலும் உங்கள் போட்டோ ஷூட்டால் மக்களை மேலும் துன்புறுத்தாதீர்கள் என்று தனது எக்ஸ் தளத்தில் கேட்டு உள்ளரன். நம்முடைய சந்தேகமும் அது ஏன் சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கக்கூடாது? எப்படியோ தனி நபர் ஆணையம் கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே நமது கோரிக்கை. விழுப்புரம் மாவட்ட தவெக நிர்வாகி கரூரில் நடந்த துயர சம்பவத்திற்கு திரு செந்தில் பாலாஜி தான் காரணம் என்று கூறி கடிதம் எழுதி வைத்துவிட்டு நேற்று தற்கொலை செய்து கொண்டார். நம்முடைய சந்தேகம் ஒரு பிரச்சனையை கையாள தெரியாத அளவில்தான் தவெகவில் பலர் உள்ளார்கள் என்று இந்த நிகழ்வு கூறுகிறது. இழ் தற்கொலை என்பது எதற்கும் தீர்வு ஆகாது. அப்படி இருக்கையில் இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத தற்குறி கூட்டத்தை தான் விஜய் வளர்த்து வைத்துள்ளார் என்று நினைக்கும் போதே மனம் வேதனை அடைகிறது. திரு செந்தில் பாலாஜி மீது குற்றம் சொல்ல எந்தவித அடிப்படை ஆதாரம் இல்லாத போது இப்படி கடிதம் எழுதுவது என்பதே முட்டாள்தனத்தின் உச்சம் என்றே நம்மால் பார்க்க முடிகிறது. கரூரில் நடந்த துயர நிகழ்விற்கு நடிகர் விஜய் குறித்த நேரத்திற்கு வராததுதான் காரணம் என டிஎஸ்பி செல்வராஜ் அவர்கள் நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். நாமும் சில காணொளிகளில் கூறியுள்ளோம், விஜய் அவர்கள் சரியான நேரத்தை கடைபிடிப்பது இல்லை. அவருக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் வந்திருந்தால் இந்த அசம்பாவிதம் தடுக்கப்பட்டு இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கூட்டத்தை காட்ட வேண்டும், தாமதமாக வந்தாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. இதில் இருந்து நடிகர் விஜய் அவர்கள் பாடம் கற்றுக்கொண்டு மீண்டு வர வேண்டும். கரூர் கொடுந்துயர் காரணமாக பாஜக சார்பில் உண்மை கண்டறியும் குழு அமைக்கப்பட்டு விசாரித்து வருகின்றனர். இது வரவேற்கக்கூடிய நிகழ்வே. ஆனால் இது பற்றி கருத்து கூறிய திமுக தலித் பிரிவு தலைவர் திருமாவளவன் அவர்கள் பாஜக அரசியல் விளையாட்டு தொடங்கிவிட்டது என்றும் இது உள்நோக்கம் கொண்டது என்றும் கூறியுள்ளார். காங்கிரஸ் கட்சியும் ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். எல்லாவற்றையும் சந்தேகம் கொண்டு பார்ப்பது என்பது ஒருவித மனநோய் ஆகும். மதிப்பிற்குரிய திருமாவளவன் அவர்கள் நல்ல மருத்துவரை அணுக வேண்டும். கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியில் வரலாறு காணாத ஊழல் நடந்துள்ளது. தமிழர் இனம் பேரழிவு சந்திக்க காரணமான கட்சி காங்கிரஸ். அதோடு கூட்டணி வைத்த திருமாவளவன் எல்லாம் தமிழர் என்று சொல்லிக் கொள்ளவே அருகதை அற்றவர். பாஜகவின் உண்மை கண்டறியும் குழு கரூரில் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த விசாரணையில் பேசிய ஒரு பெண் வந்த கூட்டத்தில் கத்தியோடு ஒரு நபர் இருந்தாகவும் அவர் சிலரை கத்தியால் கிழித்ததாகவும் கூறியுள்ளார்.
ஆயிடுச்சு, தள்ளுமுள்ளாயிடுச்சு. சில பேர் அந்த சைடுல கத்தியெல்லாம் கிழிச்சுக்கிட்டாங்க. ஆ கத்தியெல்லாம் கிழிச்சிட்டாங்க சில பேர்.
This is one complaint from lot of general public. After the commotion started, some miscreants used a knife and they were kind of opposite side.
ah opposite side opposite side
Miscreants were trying to create wound for people. Randomly they were doing this.
Where was she standing?
அக்கா நீங்க எங்க நின்னீங்க?
நாங்க இந்த டிச்சில் விழுந்தோம். நாங்களாம் ditch ஆப்போசிட்ல எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஃப்ரெண்டுங்க நாலு பேர் கையில கிழிச்சு ஜிஹெச்ல தான் இருக்காங்க.
அக்கா அக்கா fell into the ditch. Ditchல. So four people here, friends who were on the opposite side, somebody tore into their hands by using knife, some miscreants.
அப்புறம் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு மூணு பிள்ளைங்களுக்கு கை உடஞ்சிச்சு.
அண்ணா அடுத்து பேசுங்க.
என் பாப்பாவோட கிளாஸ்மேட்டுக்கு கை உடஞ்சிச்சு. அவங்க ஜிஹெச் போகல, ஒன்லி தனியார்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
Her, her, her friend's daughter had her hand broken, but she went home by taking treatment in a private hospital.
guy
So a lot of people went home directly.
அவங்க ஜிஹெச் நோ போகல, ஏன்னா எட்ட தூரம் இருக்கனால அவங்க பக்கம் போயிட்டாங்க.
They didn't go to G H.
What happened to this tree? How many people were sitting?
அக்கா இந்த மர மரம் உடைஞ்சதா?
ஆப்போசிட்ல தான் மேடம் மரத்துல ஏறினாங்க, இந்த சைடுல ஏ.
Opposite tree. This one?
இதை சரியான முறையில் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசு.
யார் அந்த நபர் என்று கண்டுபிடித்து சிறைப்படுத்த வேண்டும் என்பதே நமது கோரிக்கை. கரூர் பெருந்துயர் தொடர்பாக பேசிய திமுக தலைவர்களில் ஒருவரான திருமதி கனிமொழி அவர்கள், யாருக்காக மக்கள் வரார்களோ அவர்கள் அவர்களோடு நாம் நிற்க வேண்டும். அது எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு நிற்காமல் ஓடுவது என்பதுதான் பார்த்திருந்த நிகழ்வு என்றும், அடுத்த கட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் கூட அந்த மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்யாமல் இருப்பது என்பது மனிதாபிமானம் அற்ற செயலாக தான் பார்க்க முடிகிறது என்றும் கூறியுள்ளார்.
அந்த நேரத்துல நம்ம மக்களோடு யாருக்காக வராங்க அவர்களோடு நாம் நிற்க வேண்டும். அது எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் மனிதர்களோடு மனிதர்களாக நாம் நிற்க வேண்டும். ஒரு ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்துல அந்த இடத்தை விட்டு போறதோ, ஒரு ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று. அதை தாண்டி அவங்களால இருக்க முடியலன்னா கூட அடுத்த கட்ட தலைவர்கள் நான் போன வரைக்கும் கூட அந்த இயக்கத்தை சார்ந்த எல்லா கட்சிகள்ல இருந்தும் தலைவர்களை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் அங்க மக்களோடு நின்று அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்தும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துல இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் பொழுது அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது. இப்பொழுது நாம் வந்து மக்களை பற்றி அவங்க வந்து அவங்களோட பாதுகாப்பை பத்தி அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறத பத்தி தான் யோசிக்கணுமே தவிர ஆஹ் இன்னும் வந்து பிரச்சனையை தூண்டுவது போல, வன்முறையை தூண்டுவது போல பேசுறது அப்படிங்கறது வந்து ஆஹ் நிச்சயமா உச்சகட்ட பொறுப்பின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரு சிச்சுவேஷனை வந்து அமைதியாக்க வேண்டியதுதான் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடமை. வேற எந்த இடத்துலயுமே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில இன்னும் உயிர் சேதமும் இன்னும் உயிரிழப்பும் இன்னும் ஒரு வயலன்ஸையும் உருவாக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். அதுதான் அதுக்காக தான் முதலமைச்சர் கூட வந்து நேத்து யார் மேலேயும் குற்றம் சொல்ல வேண்டிய தருணம் இது இல்லை அப்படிங்கிற ஒரு தொனியில யாராக இருந்தாலும் யாரும் வந்து தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களோ மக்களோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்கன்னு ஒரு மிக பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல யாரு ஈடுபட்டாலும் அது பொறுப்பின்மையின் உச்சகட்டம். மக்களை பற்றி கவலை இல்லை.
எப்படியும் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் நினைக்கிறது வந்து மிக தவறான முன்னுதாரணம்.
இதை நாம் கண்டிப்பாக ஏற்க வேண்டும். காரணம், இந்த துயரம் நடந்து சில நாட்கள் ஆகிறது. ஆனால் நடிகர் விஜயோ அல்லது அவர் சார்பாக யாருமே களத்தில் இல்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூட அந்த கட்சி சார்பாக யாருமே போகவில்லை என்பதே நமது குற்றச்சாட்டும். இப்படி பிரச்சனை கண்டு ஓடி ஒளிந்து கொள்பவர் எப்படி நல்ல தலைவராக முடியும்? நடிகர் விஜய் அரசியலுக்கு அன்ஃபிட் என்றே நினைக்க தோன்றுகிறது. நடிகர் விஜய் முதற்கொண்டு யாருக்குமே அந்த கட்சியில் அரசியல் தெரியவில்லை. விஜய்க்கு இருக்கும் புகழ் வெளிச்சத்தில் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்று நினைத்து விட்டார்கள் போல விஜய் தரப்பு என்று நம்மால் நினைக்காமல் இருக்க முடியவில்லை. நாம் சொல்வது ஒன்றுதான், மக்களோடு விஜய் களத்தில் நிற்க வேண்டும், மக்களின் சுக துக்கத்தில் பங்கு பெற வேண்டும் என்பதே. நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.